வணக்கம் ராயிட்டிற்கு உங்களை வரவேற்கிறோம் எக்ஸ்பிரஸோ போர்ட்டலில் ஆயுஷ் பே சப்ஸ்கிரிப்ஷன் செய்வது எப்படி என்று பார்க்கலாம் முதலில் ஆயுஷ் பே என்றால் என்னவென்று பார்க்கலாம் ஆயுஷ் பே என்பது ஒரு மெடிக்கல் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் ஆகும் இதனை சப்ஸ்கிரைப் செய்வதற்கு வருடத்திற்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி மட்டுமே வரும் இவ்வாறு சப்ஸ்கிரைப் செய்வதனால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம் முதலாவதாக பத்தாயிரம் கேஷ்பேக் பாயிண்ட்ஸாக ஹெல்த் வேலெட்டில் சப்ஸ்கிரைப் செய்தவுடன் கொடுக்கப்படும் இப்பொழுது ஆயுஷ் பே மூலமாக டெஸ்ட் மற்றும் மெடிசன் ஆர்டர் செய்தால் அந்த டென் தௌசண்ட் பாயிண்ட்ஸில் கேஷ் பேக்காக கஸ்டமருடைய வங்கி கணக்கின் கிரெடிட் செய்யப்படும் இரண்டாவதாக அவசர மருத்துவ தேவைகளுக்கு பதினைந்து லட்சம் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம் வெறும் ஜீரோ பர்சன்ட் வட்டியில் அடுத்ததாக மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது ஐநூறு ரூபாய் தொகை மூன்று நாட்களுக்கு மட்டும் பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் அடுத்தது ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனில் முழு குடும்பத்தையும் ஆட் செய்து கொள்ளலாம் அதாவது சப்ஸ்கிரைப் செய்யப்படும் நபர் அவருடைய கணவர் அல்லது மனைவி பெற்றோர்கள் குழந்தைகள் உடன் பிறந்தோர் என பத்திற்கும் மேற்பட்ட நபர்களை உறுப்பினர்களாக ஆட் செய்து கொள்ளலாம் அடுத்தது ஆன்லைன் டாக்டர் கன்சல்டேஷன் வருடம் முழுவதும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் ஆக்டிவேட் செய்தவுடன் மெடிசின் மற்றும் டெஸ்ட் புக் செய்து கொள்ளலாம் மேலும் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்க சப்ஸ்கிரைப் செய்து 30 நாட்கள் காத்திருக்க வேண்டும் அடுத்ததாக இந்த பிளானை ஆக்டிவேட் செய்வது நூறு சதவீதம் டிஜிட்டல் முறையாகும் இதற்கு எந்த ஒரு ப்ரூஃபும் தேவையில்லை இப்பொழுது ஆயுஷ் பே சப்ஸ்கிரிப்ஷன் அப்ளை செய்வது எப்படி என்று பார்க்கலாம் முதலில் CSP போர்ட்டலில் லாகின் செய்தவுடன் Services optionல் உள்ள Others மற்றும் iSpy subscription என்பதை கலிக்க செய்யவும் அல்லது Home pageல் உள்ள Wellness என்பதை கலிக்க செய்து அதில் iSpy என்பதை கலிக்க செய்யவும் அடுத்தது Add optionை கலிக்க செய்யவும் அடுத்ததாக Customer உடிய details என்டர் செய்யவும் அதாவது Mobile number, PAN number, Name, இமெயில் ஐடி Date of Birth, PIN code employment type, monthly income, மற்றும் medium of salary ஆகிவற்றை enter செய்து check eligibility என்பதை click செய்யவும் இப்பொழுது plan details தெரியில் தோன்றும் அதை view more என்பதை click செய்து benefits ஐ check செய்து கொள்ளலாம் அடுத்ததாக choose plan என்பதை click செய்யவும் plan choose செய்து உடன் pay now என்பதை click செய்யவும் அடுத்ததாக

கன்ஃபர்மேஷன் மெசேஜ் ஆனது ரிசீவ் ஆகும் அதில் கஸ்டமருடைய ரிஜிஸ்டர் மொபைல் எண்ணிற்கு இரண்டு லிங்குகள் வரும் ஒன்று பாலிசி டாக்குமெண்ட்டை டவுன்லோட் செய்வதற்கு அதனை பயன்படுத்தி கஸ்டமர் பாலிசி டாக்குமெண்ட்டை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் மேலும் லாகின் செய்ய கொடுக்கப்பட்டுள்ள மற்றொரு லிங்கை கிளிக் செய்து ரிஜிஸ்டர் மொபைல் எண்ணை என்டர் செய்து ஓடிபி கொடுத்து லாகின் செய்யவும் அடுத்ததாக அவ்வாறு லாகின் செய்தவுடன் திரையில் உள்ளவாறு டென் தௌசண்ட் கேஷ் பேக் பாய்ண்ட்ஸில் காணலாம் மேலும் டெஸ்ட் மற்றும் மெடிசனை புக் செய்வதற்கு திரையில் தோன்றும் ஹெல்ப்லைன் நம்பரை காண்டாக்ட் செய்ய வேண்டும் இப்பொழுது மெடிசின் மற்றும் டெஸ்ட் புக் செய்வதற்கான வழிமுறையை பார்க்கலாம் முன்பே கூறியது போல முதலில் எக்ஸ்பிரஸோ போர்ட்டலில் ஆயுஷ்பே சப்ஸ்கிரிப்ஷனிற்கு அப்ளை செய்ய வேண்டும் அடுத்தது ஆயுஷ்பேயிலிருந்து வரும் லிங்கை கிளிக் செய்து ஓடிபி கொடுத்து லாகின் செய்ய வேண்டும் அடுத்ததாக ஆயுஷ்பே ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் செய்ய வேண்டும் அடுத்ததாக ஆயுஷ்பே டீம் ஆர்டர் செய்ய உதவி செய்வார்கள் மேலும் மருந்தின் மொத்த தொகை மற்றும் கேஷ்பேக் தொகையை முன்பே கூறிவிடுவார்கள் அந்த பேமெண்ட்டை செய்வதற்கு கஸ்டமருக்கு ஆயுஷ்பே டீமிலிருந்து லிங்க் ஆனது சென்ட் செய்வார்கள் கஸ்டமர் அந்த லிங்க் வாயிலாக யூபிஐ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஆர் நெட் பேங்கிங் ஆப்ஷன் மூலமாக பேமெண்ட் செய்ய வேண்டும் அவ்வாறு பேமெண்ட் செய்தவுடன் இருபத்தி நான்கு மணி முதல் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் ஹோம் டெலிவரி செய்யப்படும் அவ்வாறு டெலிவரி செய்த இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் கேஷ்பேக் ஆனது வேலெட்டிலிருந்து பேங்க் அக்கவுண்டில் டெபாசிட் செய்யப்படும் இப்பொழுது ஆயுஷ் பிரே டீமின் கான்டாக்ட் டீடைல்ஸை திரையில் காணலாம் இதில் மெயில் ஐடி மற்றும் மொபைல் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன அடுத்தது இந்த ஆயுஷ் பிரே சப்ஸ்கிரிப்ஷனுக்கு சிஎஸ்பியினுடைய கமிஷன் எவ்வளவு என்பதை பற்றி பார்க்கலாம் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு தொண்ணூறு ரூபாய் சிஎஸ்பி கமிஷனாக கொடுக்கப்படும் மேலும் சிஎஸ்எஃப் அண்ட் சிஎம்எஃப் கமிஷன் ஆனது இன்ஸ்டன்டாக வேலெட்டில் கிரெடிட் செய்யப்படும் நன்றி